மனித வாழ்விலே நமக்கு பிடிக்காத ஒன்று கவலைகள். ஏனென்றால் இந்த கவலை என்பதுதான் நம் வாழ்வில் இருக்கின்ற மகிழ்ச்சியையும் வாழ்வினுடைய ரசனையையும் அது எடுத்து விடுகிறது. இது நாம் அறிந்த ஒன்று. இதை பற்றி டேவிஸ் வில்லியம் ஹென்றி என்ற ஒரு எழுத்தாளர் இப்படி சொல்லுகிறார் பாருங்கள். கவலை மிகுந்த இது என்ன வாழ்க்கை? நிற்கவும் பார்க்கவும் கூட நேரமில்லை. நண்பர்களே, எனது வீட்டு தோட்டத்திலே டிசம்பர் பூ மரம் ஒன்று ஐந்து ஆறு ஆண்டுகள் வளர்ந்த அந்த மரத்தை சாதாரண வேர்க்கரையான் அழித்து விட்டது என்பது ஒரு மிக பெரும் செயல். கவலை தானாக வருவதில்லை, கவலைகளை நாம் தான் உருவாக்கி கொள்ளுகிறோம். எனவே என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்த்தேன் என்றால் அந்த வேர்க்கரையான் இருப்பதை கண்டுபிடிப்பேன், அந்த கவலைகளை நீக்கி விடுவேன். அப்போது நான் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.